kovai மாவட்டம் கிணத்துக்கடவு அருகே நேற்று இரவு நடந்த விபத்தில் இரு வடமாநில தொழிலாளர்கள் உயிரிழந்த சம்பவம் பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. சாலையோர மரம் திடீரென முறிந்து விழுந்ததில் இருசக்கர வாகனத்தில் பயணித்த மூவரில் இருவர் சம்பவ இடத்திலேயே உயிரிழந்தனர். கிணத்துக்கடவு அருகே சிகலாம்பாளையத்தைச் சேர்ந்த கட்டிட ஒப்பந்ததாரர் முருகசாமி, பீகார் மாநிலம் ராய்ப்பூரைச் சேர்ந்த இரு தொழிலாளர்களான உமேஷ்குமார் மற்றும் அதுல்குமார் ஆகியோருடன் இருசக்கர வாகனத்தில் அரசம்பாளையம் நோக்கி பயணித்துள்ளார். கிணத்துக்கடவு சொலவம்பாளையம் சாலையில் பயணித்தபோது திடீரென சாலையோரம் இருந்த பெரிய கொன்றை மரம் முறிந்து விழுந்துள்ளது. மரத்தின் ராட்சத கிளை வாகனத்தின் மீது விழுந்ததில் மூவரும் கிளைக்குள் சிக்கி உயிருக்கு போராடியுள்ளனர். உடனடியாக அப்பகுதி மக்கள் காவல்துறை மற்றும் தீயணைப்பு துறையினருக்கு தகவல் தெரிவித்துள்ளனர். சம்பவ இடத்திற்கு விரைந்து வந்த மீட்புக் குழுவினர் மூவரையும் மீட்டனர். துரதிருஷ்டவசமாக வடமாநில தொழிலாளர்கள் இருவரும் உடல் நசுங்கி சம்பவ இடத்திலேயே உயிரிழந்தனர். வாகனத்தை ஓட்டிய முருகசாமி படுகாயமடைந்த நிலையில் சுந்தராபுரம் தனியார் மருத்துவமனையில் தீவிர சிகிச்சை பிரிவில் அனுமதிக்கப்பட்டுள்ளார். விபத்தை தொடர்ந்து சுமார் அரை மணி நேரம் போக்குவரத்து பாதிக்கப்பட்டது. பின்னர் JCB இயந்திரம் மூலம் சாலையில் விழுந்து கிடந்த மரத்தை அகற்றி போக்குவரத்து சீரமைக்கப்பட்டது. இந்த சம்பவம் குறித்து கிணத்துக்கடவு காவல்துறையினர் வழக்கு பதிவு செய்து விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர்.